அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஜோசுவா. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருத்தூதர் பவுலை பற்றி கதையாக கூற வந்திருக்கிறேன். புவியியல் பாட புத்தகத்தை புரட்டி புரட்டி பார்க்கும் பொழுது மத்திய தரைக்கடல் பகுதியை நீங்கள் காண முடியும். உலக வரலாறு உலக வரலாற்றை கொஞ்சமாவது படித்திருக்கிறீர்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சவுல் சவுல் தார்மஸ் நகரை சார்ந்தவர். அவர் கிறிஸ்துவ மதத்தை அடியோடு வெறுப்பவர். அவர் கிறிஸ்துவ தினமும் ஒரு கிறிஸ்துவர்களை கைது செய்வார். அவர் பொறுக்க முடியாமல் இயேசுவை பின்தொடர வேண்டும் என்று தார்மாஸ்க்கு சென்ற பொழுது ஒரு வெளி ஒளிவட்டம் தெரிந்து அவர் குதிரையிலிருந்து கீழே விழுந்தார். அப்பொழுது அவருக்கு பார்வை குறைந்து கண் தெரியாமல் போய்விட்டது. அப்பொழுது அவர் தார்மஸ் நகரில் மூன்று நாட்கள் உணவு உண்ணாமல் தண்ணீர் குடிக்காமல் இருந்தார். அப்பொழுது அவர் பவுலாக மாறினார். பவுலாக மாறி கடவுளுக்கு முழுமையாக அர்ப்பணித்தார். சவுலாக இருக்கும் பொழுது அவர் கடவுளை எவ்வளவு வெறுத்தாரோ, பவுலாக இருக்கும் பொழுது அவ்வளோ அவ்வளவோ பணி செய்தார். அவருக்காகவே, கடவுளுக்காகவே பவுல் வாழ்ந்து, அவருக்காகவே பணி செய்து, அவருக்காகவே உயிர் விட்டார், மறைசாட்சியாக உயிர் விட்டார். இது போன்ற நம்மளும் நம் வாழ்க்கையில் கடவுளுக்காக வாழ்ந்து அர்ப்பணிக்க வேண்டும். நன்றி.